குளச்சலில் திடீரென தீப்பிடித்து எரிந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டியால் பரபரப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள பூக்குழி பகுதியைச் சேர்ந்தவர் சுனில்குமார், வயது நாற்பத்திரண்டு. இவர் முட்டம் தனியார் மீன்பிடித் துறைமுகத்தில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். நேற்று காலையில் சுனில்குமார் தனக்கு சொந்தமான எலக்ட்ரிக் ஸ்கூட்டியை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு, குடும்பத்துடன் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் வீட்டு முன் நிறுத்தியிருந்த ஸ்கூட்டி திடீரென தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக குளச்சல் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். மேலும் பொதுமக்களும் மணல் மற்றும் தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் சிறிது நேரத்தில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து தீயை முழுமையாக அணைத்தனர். ஆனால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் முழுவதும் எரிந்து நாசமானது. மேலும் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும், வீட்டின் முன்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த மின் விசிறி மற்றும் சுவிட்ச் போர்டு போன்ற மின்சாதனங்களும் எரிந்து நாசமானது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த குளச்சல் போலீசார் நடத்திய விசாரணையில், ஸ்கூட்டியில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக தீப்பற்றி எரிந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.